ஓம் அழுக்கு சுவாமிகள் திருவடிகளே சரணம். நீலச் சிகண்டியில் ஏறும் பிரான் எந்த நேரத்திலும் கோலக்குரத்தியுடன் வருவான். குருநாதன் சொன்ன சீலத்தை மெல்லத் தெளிவார் சிவயோகிகளே, காலத்தை வென்றிருப்பார் மரிப்பார் வெறும் கண்மிகளே. முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வு என்று அருள்வாய். ஒரு புங்கவரும் குவியும் பரவும் குரு புங்கவ என்குணப் பஞ்சரனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பான வணக்கம். புண்ணியமான சகலவிதமான சௌபாகியங்களையும் அருளவல்லதான இந்த கந்தர் சஷ்டி விரத திருநாளிலே ஐந்தாம் நாளான இன்று கந்தபுராணம்னு சொல்லக்கூடிய ஞான நூலிலே இருந்து வீரவாகுத்தேவர் தூது என்கின்ற பொருள் பற்றி நாம சிந்திக்கலாம். எந்த புராணத்திலும் தூது கேட்பதுங்கிறது ரொம்ப புனிதமானது. ராமாயணத்துல ரெண்டு தூது, அனுமன் தூது, அங்கதன் தூது. மகாபாரதத்துல நாலு தூது, உலூப முனிவர் தூது, சஞ்சய முனிவர் தூது, கடோத்கஜன் தூது, கண்ணபிரான் தூதுன்னு நாலு தூது. அதுபோல பெரிய புராணத்திலே சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்காக எம்பெருமான் திருவாரூர் வீதிகளிலே தன்னுடைய பாதம் நோக ஒரு முறை அல்ல இருமுறை, பகலிலே அல்ல இரவிலே தூது சென்றார். இந்த தூதுங்கிற பதமே ரொம்ப வித்தியாசமானது. முன்னெழுத்து பின்னெழுத்து, பின்னெழுத்து முன்னெழுத்தாக வரும். இப்படி ஒரு பதத்தை, இப்படி ஒரு சொல்லை நாம தமிழ்ல வேற எங்கேயும் பார்க்க முடியாது. அப்படி சிறப்புக்குரிய தூது கேட்பதனால வீட்டில் இருக்கக்கூடிய கலகங்கள் தீரும், மனக்கவலைகள் தீருங்கிறதே நமது அருளாளர்கள் அனுபவபூர்வமாக உணர்ந்தார்கள். அப்படி ரொம்ப புனிதமான பகுதியான இந்த வீரவாகு தேவர் தூதை பற்றி சிந்திக்கலாம். முருகப்பெருமானை தேவசேனாதிபதியாக, தேவர்களினுடைய சிகாமணியிலே வீற்றிருக்கக்கூடிய தெய்வ சிகாமணியாக போற்றி தேவாதி தேவர்களெல்லாம் கொண்டாடி எம்பெருமானே அவருக்கு பட்டாபிஷேகம் செய்து வைத்தார். போருக்கு புறப்படக்கூடிய எம்பெருமானுக்கு ஏகாதச ருத்ரர்களையும் பதினோரு ஆயுதங்களாக மாற்றி சிவபெருமான் பரிசளித்தார். அன்னை உமையம்பிகை சர்வ சக்தி வாய்ந்த வேலாயுதத்தை அளித்தாள். அதையெல்லாம் பெற்றுக்கொண்டு போருக்கு புறப்படுகிற எம்பெருமான் பெற்றோர்களை வணங்கிவிட்டு பெற்றோர்களினுடைய ஆசியை பெற்றுவிட்டு புறப்பட்டார். நேரடியாக முருகப்பெருமான் யுத்தத்திற்காக யுத்தகலத்துக்கு செல்லவில்லை. எந்த காரியத்தை தொடங்கும் முன்னரும் நமது தர்மம் சொல்லுவது, ஆலயங்களிலே சென்று ஆண்டவனை நித்தப்படி வழிபாடு செய்ய வேண்டும். ஆலயம்ங்கிறது நமது தர்மத்தினுடைய ஆணி வேர். அதனாலதான் திருமூலர் சொன்னார், யாவர்க்குமாம் இறைவர்க்கோர் பச்சிலை. நாம் அன்றாட எழுந்தவர்கள் நித்தப்படி செய்யக்கூடிய காரியம் காலை கடன்களை முடித்துவிட்டு ஆலயத்திலே சென்று ஆண்டவனை வழிபட வேணும். வெறுங்கையோடு இறைவனை பார்க்க போகக்கூடாது. நிறைய பணம் கொடுத்து பொருட்களை பூக்களை எல்லாம் வாங்கி கொண்டு பிரசாதங்களை எல்லாம் கொண்டுட்டு போகணுங்கிற அவசியம் இல்லை.
இலைகளை பறிச்சுட்டு போனாலே போதுங்கிறார். நாம போறது விநாயக பெருமானனுடைய ஆலயமா இருந்தா அருகம்புல்லுக்கு மேல ஒரு பெரிய சிறப்பு எம்பெருமானுக்கு இல்லை. நாம போறது சிவாலயமாக இருந்ததுனால் வில்வ தளத்திற்கு மேல் சிறந்த அர்ச்சனை இல்லை. நாம போறது பெருமாளினுடைய ஆலயமா இருந்தால் துளசிக்கு மேல ஒரு சிறப்புக்குரியது பெருமாளுக்கு எதுவும் இல்லை. அதனால சொன்னார் திருமூலர், யாவர்க்குமாம் இறைவர்க்கோர் பச்சிலை, தினப்படி ஆலயத்திலே சென்று வழிபாடு செய்ய வேணும். அப்படி முடியாதவர்கள் என்ன செய்யலாம்னு திருமூலர் பெருமான் சொன்னார். தாய்க்கு அடுத்தபடியாக நாம் வணங்க வேண்டியது பசுவை. ஏன்னா அதனுடைய பாலையும் உண்டு வாழ்ந்திருக்கிறோம். அதனால பசுவுக்கு ஒரு வாய் புல் கொடுக்கணும், உணவு கொடுக்க வேணும். அதுவும் என்னால முடியலன்னா உண்ணுவதற்கு முன்னாடி ஒரு கைப்பிடி உணவை யாராவது ஒருத்தருக்கு தானம் கொடுத்துட்டு சாப்பிடணும். எங்கிட்ட இருக்கிறதே ஒரு கைப்பிடி உணவு தான், அதை கொடுத்துட்டு நான் என்ன பண்றதுன்னு நினைக்கிறியா? அப்படியானால் அதை கூட செய்ய வேண்டாம். அடுத்தவர்களுடைய மனம் நோகாமல் நல்ல இறைவனுடைய புகழை பேசியும் பரவியும் இருக்க வேண்டும். இது திருமூலர் நமக்கு காட்டுறார். யாவர்க்குமாம் இறைவர்க்கோர் பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவினுக்கோர் வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும் போதோர் கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரை தானே. எந்த காரியத்தை துவங்கும் முன்னரும் ஆலயத்திலே சென்று ஆண்டவனை வழிபாடு செய்துவிட்டு துவங்க வேணும். இன்னைக்கு அந்த பழக்கம், ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்வதுங்கிற பழக்கம் நமக்கு நாட்பட நாட்பட குறைஞ்சிருச்சு. அவ்வை சொன்னால் கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம்னு சொல்லி. ஆலயம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது நம்ம தர்மத்தினுடைய ஆணிவேருங்கிறத மறக்க கூடாது. முருகப்பெருமான் சூரபதுமனோடு யுத்தம் செய்வதற்காக வருகிறார். சாட்சாத் உலகையே படைத்து காத்து ரட்சிக்கக்கூடிய பரம்பொருளாய் இருக்கக்கூடிய உமையம்பிகையும் சிவபெருமானையுமே தன்னுடைய பெற்றோராக கொண்ட எம்பெருமான் அங்கேயே அவர்களை வணங்கினாலும் ஆலயம் ஆலயமாக சென்று ஆண்டவனை வழிபட்டு விட்டு அதற்கு அடுத்தபடியாக யுத்தத்திற்கு வருகிறார். அப்படி எம்பெருமான் முதலிலே சென்று வழிபட்ட இடம் கேதாரம். அங்கே வழிபட்டால் வினைகளெல்லாம் சேதாரம். அடுத்து காசி, ருத்ரப்பிரயாகை, தேவப்பிரயாகை, ஹரித்வாரம், அப்படியே விந்திய மலை வரைக்கும் வந்தார். விந்திய மலையிலே வந்து தென்திசையை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார் எம்பெருமான். வழியிலே ஒரு பெரிய மலை குறுக்கிடுகிறது. அந்த மலை கிரௌஞ்ச மலை. ஒரு அரக்கன் கிரௌஞ்சன் அகத்திய முனிவரனுடைய சாபத்தினாலே மலையாக இங்கே நின்று கொண்டிருக்கிறான். இந்த கிரௌஞ்ச மலைக்கு பின்பகுதியிலே தான் மாயமாபுரம்னு சொல்லக்கூடிய தாரகன் வாழக்கூடிய ஒரு நாடு இருக்கிறது. பெருமானே, இந்த சூரபதுமனுடைய கடைசி சகோதரனாய் இருக்கக்கூடிய இந்த தாரகனை வதைத்தால் தான் சூரபதுமனுடைய சம்ஹாரம் என்பது நமக்கு எளிதாகும்னு எம்பெருமானிடத்திலே வியாழ பகவான் சொன்னார். இதை கேட்டு வீரவாகுத்தேவர் சொன்னார், பெருமானே, என்னை அனுப்புங்கள், இந்த தாரகனை நான் வதம் செய்து விட்டு வருகிறேன். அவன் சூரனுடைய தம்பி, நான் உங்களுடைய தம்பி, என்னை அனுப்புங்கள் நம்பி இந்த தாரகனை நான் வதம் செய்து விட்டு வருகிறேன்.
இந்த தாரகன் மூன்று மலங்களிலே மாயா மலத்தினுடைய அடையாளமாக விளங்கக்கூடியவன். இந்த மாயை என்பது அழிக்கப்பட வேணும்னு சொன்னா அது எம்பெருமானனுடைய திருக்கையிலே இருக்கக்கூடிய ஞான சக்தியான வேலினால் தான் ஆகும். ஆனாலும் வீரவாகுத்தேவர் நான் செல்லுகிறேன்னு ஊக்கத்தோடு வருகிறார். அவருடைய ஊக்கத்தை கெடுக்க வேண்டாம்னு நினைச்ச முருகப்பெருமான் சென்று வருக வென்று வருகன்னு ஆசி கூறி அனுப்பினார். இப்ப வீரவாகுத்தேவர் இரண்டாயிரம் வெள்ளம் பூதகணங்களோடும் நவ வீரர்களோடும் போருக்கு புறப்பட்டார். யானை முகத்தோடு உள்ள இந்த தாரகாசுரனுக்கும் வீரவாகுத்தேவருக்குமான கடுமையான யுத்தம் நடக்கிறது. யுத்தத்துல வீரபத்ர படைன்னு சொல்லக்கூடிய ஒரு திவ்யாஸ்திரத்தை எடுத்து இந்த தாரகனை வதைக்கலாம்னு முடிவு செய்கிறார் வீரவாகுத்தேவர். அதை எடுத்து இறைவனை வணங்கி நாணேற்றிய போது இதை கண்டு பயந்து ஓடுபவன் போல தாரகன் ஓடினான். பயந்து ஓடக்கூடியவன் மேல இந்த திவ்யாஸ்திரத்தை ஏவக்கூடாது, அதனால மீண்டும் அதை பூஜை செய்து அம்பரா துணியில வச்சுட்டு வீரவாகுத்தேவர் அவனை பின்தொடர்ந்து ஓடுகிறார். போக்கு காட்டிய தாரகன் அரக்கனாக மலையாக இருக்கக்கூடிய கிரௌஞ்சனுடைய ஒரு மலை குகைக்குள்ள நுழைந்தார். ஓ, இந்த மலை குகைக்குள்ள தாரகன் இருக்கிறான்னு வேகமாக பின்தொடர்ந்து வந்த வீரவாகுத்தேவரும் உள்ள நுழைந்தார். அது மாய மலை, உள்ளே வந்த பாதையானது அடைத்து கொண்டது. மயங்கி உள்ளேயே மூச்சியுற்று வீழ்ந்தார். அண்ணனை காணவில்லையேன்னு சொல்லி நவ வீரர்களும் பின்னே தொடர்ந்து வருகிறார்கள். அவர்களும் உள்ளே வந்தார்கள், மூச்சியுற்று போனார்கள். ஆகா, நம் தலைவர்களை காணவில்லையேன்னு சொல்லி ஒரு லட்சம் தேவ கணங்களும் உள்ளே மலைக்குள்ளே வந்தன. அவை அனைத்தும் மூச்சியுற்று வீழ்ந்தன. மீதம் இருக்கக்கூடிய பூதகணங்களை எல்லாம் அசுரர்கள் வீழ்த்தினார்கள். வெற்றி ஆறு வாரம் மாயமாபுரத்திலே எங்கும் கேட்கிறது. நாரத மகரிஷி இதை பார்த்தார். பார்த்தவர் முருகப்பெருமானிடத்துல போய் மெல்ல சொன்னார், நவ வீரர்கள் உள்ளிட்ட வீரவாகுத்தேவர் உள்ளிட்ட நவ வீரர்களை காணவில்லை சுவாமி. தேவர்களினுடைய நமது படையானது தோல்வி முகத்திலே இருக்கிறது. அசுரர்கள் அங்கே ஆரவாரத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப எம்பெருமான் தன்னுடைய கையிலே இருக்கக்கூடிய ஞானமாகிய வேலை எடுத்தார். எப்படி சூரியன் உதிக்க தொடங்கும் முன்னரே இலைகளில் இருக்கக்கூடிய பனி துளியானது உருகி காணாமல் போகுமோ, அதுபோல இந்த மாயையினுடைய சக்திகளெல்லாம் ஞானத்தின் முன்னாலே திசைக்கு ஒன்றாக தெரித்து போனது. இந்த ஞானமாகிய வேலானது போய் இந்த கிரௌஞ்ச மலையை இரண்டாக பிளந்தது. மூச்சியுற்று கிடந்த வீரவாகுத்தேவர் உள்ளிட்ட நவ வீரர்களும் உடன் சென்ற லட்சத்தி ஒன்பதனாயிரம் சேனைகளும் மீண்டு எழுந்தார்கள். அபயம் அபயம் என தேவர்கள் கொடுத்த குரலுக்காக எம்பெருமானே தேரிலே ஆரோகணித்து தாரகனை எதிர்த்து யுத்தம் செய்வதற்காக வருகிறான். எம்பெருமானை பார்ப்பதற்கு இந்த தாரகன் என்ன புண்ணியம் செய்திருக்க வேண்டும்?
ஆனா இந்த தாரகன் பார்த்தா ஒரு சின்ன குழந்தையா என்னை எதிர்த்து வருவது, ஞான பரம்பொருளாய் இருக்கக்கூடிய எம்பெருமானே என் முன்னே வந்திருக்கிறானேன்னு எண்ணி வணங்காமல் இந்த தாரகன் வந்திருக்கக்கூடிய பரம்பொருளை சின்ன குழந்தை என்று நினைச்சான். முழுமதி என்ன ஆறு முகங்களும் முன்னான்காகும் விழிகளில் அருளும் வேறுள வடையும் சீரும் அழகிய கரங்கள் ஈராறும் அணிமணி தண்டையார்க்கும் செழுமள அடியும் கண்டான் அவன் தவம் செப்பற்பாட்டோ. எப்பேற்பட்ட புண்ணியத்தை இந்த தாரகன் செய்திருக்க வேண்டும். அற்புதமான காண கிடைக்காத திருமேனியினுடைய காட்சி அல்லவா? இந்த முருகப்பெருமானை அவன் காண என்ன புண்ணியம் செய்திருக்க வேண்டும். ஆனா பார்க்க புண்ணியம் செய்திருந்தான், அவனிடத்திலே பணிய புண்ணியம் செய்யலை. நம்ம வாழ்க்கையில பலரையும் நம்ம பார்ப்போம், ஏராளமான செல்வத்தை தேட வேணும்னு சொல்லி ரொம்ப முயற்சி செய்து நிறைய செல்வத்தை தேடி விடுவார்கள். ஒருபாடு பேரையும் புகழையும் பணத்தையும் சம்பாரிச்சிருவாங்க. ஆனா அதை அனுபவிப்பதற்கான புண்ணியத்தை அவர்கள் செய்திருக்க மாட்டார்கள். அனுபவிக்கக்கூடிய காலத்துல தீராத வியாதி வந்துடும், அவர்களுக்கு ஆயுள் இருக்காது. அப்ப ரெண்டு புண்ணியத்தை செய்திருக்க வேண்டும். நிறைய தேடுவதற்கு புண்ணியம் செய்திருக்க வேண்டும். தேடியதை நல்லா அனுபவிப்பதற்கான ஒரு புண்ணியத்தை இறைவன் நமக்கு கொடுக்க வேண்டும். எனக்கு தெரிஞ்ச ஒரு அன்பருக்கு ரெண்டு சுகர் ஃபேக்டரி இருக்கு. ஆனா காஃபிக்கு ஒரு அரை ஸ்பூன் சர்க்கரை அவர்னால சேர்த்திக்க முடியாது. இன்னொருத்தர் வீட்டை சுத்திலும் நாலு கார் வச்சிருப்பார். ஆனா டாக்டர் சொல்லுவார், தினமும் நீங்க பத்து கிலோமீட்டர் நடக்கணும்பா. இவரெல்லாம் நினைச்சு பார்த்தா பத்து கிலோமீட்டர் தினமும் நடக்கிறதெல்லாம் நடக்கிற காரியங்களானார். நடக்கலைன்னா உங்களுக்கு காரியம் நடந்துரும்னாரு டாக்டர். கார் வீட்டுல நாலன்னு நிற்கும், ஆனா அதுல உட்கார்ந்து பிரயாணம் செய்வதற்கான அமைப்பை ஆண்டவன் நமக்கு கொடுக்க வேண்டும். சுருதி மறைகள் இருநூறு, திசையில் அதிபர் முனிவோர்கள், துகளில் இருடி எழுவேர்கள், சுரர் மூவர், சொழிலின் முடிவில் முடியாத பகுதி புருஷர் நவநாதர், தொலைவின் முடிவில் உளவோர்கள் மறையோர்கள், அரிய சமயம் ஒரு கோடி, அமர சரணர் சதகோடி, அரியும் அயனும் ஒரு கோடி, இவர் கூடி அரிய அரிய அறியாத அடிகளை பார்ப்பதற்கு இந்த தாரகன் எப்பேற்பட்ட புண்ணியத்தை செய்திருக்க வேண்டும். ஆனால் அவன் பணிவதற்கு புண்ணியம் செய்யவில்லை, சின்ன குழந்தை என்று நினைச்சான். சின்ன குழந்தையான உனக்கு போர்க்களத்திலே என்ன வேலை, வீட்டுக்கு போ என்று எள்ளி நகையாடினா. தாரகா, நீ ஒரு சுத்த வீரன்னு நினைச்ச, வாய்ச்சொல்ல மட்டும்தான் உனக்கு வீரமான்னு எம்பெருமான் கேட்டார். கோபம் வந்தது தாரகனுக்கு. பெரிய பெரிய திவ்யாஸ்திரங்களை எல்லாம் எடுத்து ஏவினான். வந்த திவ்யாஸ்திரங்கள் எல்லாம் எம்பெருமானை வலம் வந்து வணங்கி நின்றன. தாரகனுக்கு பெரிய ஆத்திரம். அவனும் கிரௌஞ்சனும் சேர்ந்து கொண்டு ஒருவன் இடியாக வந்தான், ஒருத்தன் மலையாக வந்தான், ஒருத்தன் கடலாக வந்தான், மற்றொருவன் பெரிய ஆலகால விஷமாக வந்தான். மாறி வாரி மாய வித்தைகளை காட்டி எம்பெருமானோடு யுத்தம் செய்தார்கள். எம்பெருமான் பார்த்தார், தன் கையில் இருக்கக்கூடிய ஞான சக்தியான ஆயிரம் கோடி பிரகாசம் உள்ள அந்த வேலை எடுத்தார். மாயை முழுவதும் மறைந்து போனது. தாரகனை நோக்கி வீசினார். தாரகன் இந்த வேலினாலே மாண்டான். இந்த தாரகாசுரனையும் கிரௌஞ்சனையும் வதம் செய்த வெற்றி வேலாயுதமானது நன்னீர் கடலிலே போய் நீராடி புனிதப்படுத்தி கொண்டு மீண்டும் எம்பெருமானுடைய திருக்கரங்களிலே வந்து அடைக்கலமானது. தேவகணங்களுக்கெல்லாம் ரொம்ப பெரிய மகிழ்ச்சி. எல்லாரும் எம்பெருமானை தூக்கி கொண்டு ஆனந்த கூத்தாடுறாங்க. முத்து நவ ரத்னமணி பத்தி நிறை சக்தியிட மொய்த்தகிரி முத்திதரு வெனவோதும் முக்க நிறை வற்கும் அருள் வைத்த முருக கடவுள் முப்பத்து மூவர்க்கு சுவர் அடிவேன தத்துமுடி கத்தும் வகை உற்றகனை விட்ட அரி பற்குணனை வெற்றி வர ரதமூறும் பச்சை நிறமுற்ற பொய்ய லட்சமர வைத்த பொருள் பற்றதம துற்ற சிவம் அருள்வாயே. தித்திதிமி தித்திதிமி திக்குகுகு திக்குகுகு தெய்த்ததென்ன தித்ததென்ன தென்னதானே திக்குவண்ண மத்லமி டக்கை துடி தத்ததகு செச்சரிகை செச்சரிகை என ஆடும் அத்தனுடன் ஒத்தனவ நித்ரிபுவனத்தினவ சித்தியருள் சக்தியருள் புரிபாலா அப்பு விடை தத்தமுது முற்றுநிலை பெற்று வள ரக்கனக பத்மபுரி பெருமாளேன்னு எல்லோரும் எம்பெருமானை போற்றி பணிந்தார்கள். யானை முகத்தையுடைய இந்த தாரகனான அசுரன் மாண்டு போகவில்லை. அதுல சைவ சித்தாந்தத்துல சத்காரியவாதம்னு ஒண்ணு உண்டு. ஒரு பொருள் முற்றிலுமாக அழிந்து போகாது, ஒன்று மற்றொன்றாக மாறும், உருமாறும். புதிதாக ஒன்று தோன்றாது, இருப்பது ஒன்று அழியாது என்பதுதான் அந்த சத்காரியவாதம். அதுபோல இந்த தாரகன் என்பவன் மாண்டு போகவில்லை. அவன் ஐயனார் என்கின்ற சுவாமிக்கு யானை வாகனமாக போனான். தாரகன் வதம் முடித்து கொண்டு எம்பெருமான் ஸ்ரீசைலம் வந்தார். திருப்பருப்பதம்னு மல்லிகார்ஜுன சுவாமி ஜோதிர்லிங்கங்களிலே ஒன்று அற்புதமான ஒரு ஸ்தலம். நந்திகேஸ்வரர் அவதார புண்ணிய பூமியான அந்த திருப்பதுப்பதத்திலே மல்லிகார்ஜுன சுவாமியை வணங்கிவிட்டு எம்பெருமான் அங்கே இருந்து புறப்பட்டு திருப்பதி வழியாக காளஹஸ்தி, காஞ்சிபுரம், திருக்கழுக்குன்றம் என்று சொல்லி ஒவ்வொரு ஆலயங்களாக வழிபட்டுட்டு வர்றார். இந்த ஆலயங்களினுடைய ஸ்தல புராணங்களை நாம பார்க்கும்போது இங்கெல்லாம் முருகப்பெருமான் வந்து வழிபட்ட ஸ்தலம் என்கின்ற குறிப்பு காணப்படும். வரக்கூடிய வழியிலே எம்பெருமான் திருச்சேங்கலூர் வந்தார். அங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானை போற்றி பணிந்தார். அந்த பொன்னி ஆற்றிலே நீராடி சிவபூஜை செய்தார். அங்கே காட்சி கொடுத்த எம்பெருமான் சர்வசம்ஹார படையை முருகப்பெருமானுக்கு அருளினார். இந்த திருச்சேங்கலூர்ல போய் நாம வழிபாடு செய்தோம்னா கண் குறைபாடுகள் நீங்கும். அங்க ரெண்டு சிவாலயங்கள் உண்டு. முருகப்பெருமான் வணங்கிய சிவபெருமானுடைய ஆலயம், சுக்கிரன் வணங்கிய சிவபெருமானுடைய ஆலயம். சுக்கிரன் கண் நீ குறைபாட்டை நீக்குவதற்காக அங்கே வந்து தவம் செய்து தன்னுடைய கண் பார்வையை திரும்ப பெற்றான்னு சொல்லி அந்த ஆலயத்தினுடைய ஸ்தல புராணம் சொல்லும். அப்படி ஒரு சிறப்புக்குரிய திருச்சேங்கலூரிலே வழிபட்டு இறுதியாக எம்பெருமான் திருச்செந்தூர் வந்து சேர்ந்தார். சூரனோடு யுத்தம் புரிவதற்கு முன்னர் அவன் திருந்துவதற்கான ஒரு வாய்ப்பை தர வேண்டும். அதனால யாராவது ஒருவர் தூது சென்று அவனிடத்தில் நல்ல செய்திகளை சொல்லி அவனை நல்வழிப்படுத்த வேண்டும்னு சொல்லி கேட்டார். தேவர்கள்ல யார் முன் வருவா?
எல்லாரும் அவனிடத்துல சிக்கி சொல்லனாத துன்பத்திற்கு ஆளாயிருக்கிறாங்க, யாரும் அதுக்கு தயாராயில்லை. வீரவாகு நீ போய் தூது சென்று வான்னு சொன்னார். அப்படியே ஆகட்டும்னு முருகப்பெருமானை வணங்கிவிட்டு வீரவாகுத்தேவர் போகிறார். கடலை தாண்டி அந்த வடகோடியிலே இருக்கக்கூடிய வீர மகேந்திரபுரத்தை வான்வெளியாக சென்று வீரவாகுத்தேவர் பார்க்கிறார். அவருக்கு பேராச்சரியம். எப்பேற்பட்ட ஐஸ்வர்யமான வாழ்க்கையை வாழ்கிறான் இந்த சூரபத்மன். மனைகளெல்லாம் கனகம், மரங்களெல்லாம் கற்பகம். எப்பேற்பட்ட பெருவாழ்வை இறைவன் இந்த சூரபதுமனுக்கு வழங்கி இருக்கிறான். இறைவன் கொடுத்ததை காப்பாற்றிக் கொள்ளாமல் இப்படி ஆணவத்தினாலே இவன் அழிய இருக்கிறானே, இது எப்படி இருக்கிறதுன்னு சொன்னா, ஒரு தூக்கணாங்குருவி கூடு கட்டும். கூடுலேயே தூக்கணாங்குருவி கூடு ரொம்ப ஆச்சரியமாய் இருக்கும். அவ்வளவு சிறப்பான நுட்பமான கூட்டை கட்டி அதுக்கு ஒரு வெளிச்சம் வேணுங்கிறதுக்காக மின்மினி பூச்சியை கொண்டு வந்து அது உள்ளே ஒட்ட வைக்கும். அதனாலே வெளிச்சம் அந்த கூடு முழுவதும் இருக்கும். ஒரு தூக்கணாங்குருவி என்ன பண்ணியது, கஷ்டப்பட்டு கூடு அமைச்சிட்டு அதுக்கு மின்மணி பூச்சி கிடைக்கல. அதற்கு பதிலாக கொல்லிக்கட்டை ஒன்றை, சின்ன கொல்லிக்கட்டை எடுத்துட்டு வந்து அந்த கூட்டுக்குள்ளே வெளிச்சத்திற்காக வைத்து கூடு முழுவதும் எரிந்து சாம்பலாய் எப்படி அது மாண்டு போகுமோ அதுபோல ஆணவம் என்கின்ற நெருப்பை தன் தலையிலே வைத்திருக்கக்கூடிய சூரபதுவினாலே அவனுடைய குலமே அழியப் போகிறது என்று வேதனைப்பட்டு வீரவாகுத்தேவர் வீரமகேந்திரபுரத்திலே சூரபதுமன் இருக்கக்கூடிய அரண்மனைக்கு வந்தார். அவனுக்கு எவ்வளவோ நல்ல புத்திகளை சொன்னார். சூரனே, இறைவன் உனக்கு கொடுத்திருக்கக்கூடிய பெருவாழ்வை நீ என்று மகிழாமல் ஆணவத்தினாலே எந்த காரணமும் இல்லாமல் தேவர்களை எல்லாம் இப்படி சொல்லனாத கொடுமைக்கு ஆளாக்குகிறாயே. உன்னுடைய முன்னோரும் காசிபர், அவர்களுடைய முன்னோரும் காசிபர், இருவரும் சகோதரர்கள் தானே. ஏன் எதற்காக இந்த மாதிரி தேவர்களை துன்பப்படுத்துகிறாய்? நீ இறைவனை சரணாகதி அடைந்து விட்டால் நீ என்றென்றும் இதே வாழ்க்கையிலே மகிழ்ச்சியாக வாழலாம்னா. இப்ப கோபம் வந்தது. முப்பத்து முக்கோடி தேவர்களும் முனிவர்களும் மூவருமே என் முன்னே நின்று பேச முடியாது, இந்த சிறுவனா என்னை எதிர்த்து வருவதுன்னு கேட்டான் சூரபதுமன். தன் எதிர்வந்து நிற்பவன் இறைவன் என்று உணராமல் மானுடன் மானுடன் என்று சொல்லி கெட்டவன் ராவன். எதிரே வந்து நிற்பவன் இறைவன் என்பதை உணராமல் இடையன் இடையன் என்று சொல்லி கெட்டவன் துரியோதன். வந்திருப்பவன் தெய்வம் என்று உணராமல் சின்ன குழந்தை குழந்தை என்று எண்ணியே கெட்டவன் சூரபதுமன். இறைவனை அவன் உணரவே இல்லை. சின்ன சிறுவனா என்னை எதிர்த்து வருவது என்று நினைச்சான். ஆணவ மலத்தின் அடையாளமான சூரபதுமனுக்கு இந்த அற வார்த்தைகள் வீரவாகுத்தேவர் சொன்னதெல்லாம் காதிலேயே விழுகலே. வேற்றுமை வேதனை கொடுக்கும், ஒற்றுமை உயர்வு தரும். சூரனே, நீ தேவர்களோடு இருக்கக்கூடிய பகையை மறந்து இறைவனை அடிபணிந்து அவர்களை எல்லாம் விடுதலை செய்தால் நீயும் பிழைத்துக் கொள்ளலாம் என்று வீரவாகுத்தேவர் சொன்ன வார்த்தைகளை எல்லாம் அவன் காத்திலே பறக்க விட்டான். இந்த தூதனையும் சிறைபிடித்து உள்ளே வையுங்கள்னு சொன்னான். அவர்களிடத்திலே இருந்து மீண்டு எம்பெருமானிடத்திலே வந்து சரணடைந்து வீரவாகுத்தேவர் சொன்னார், ஆணவத்தின் அடையாளமான அந்த அசுரனை வதைப்பதைத் தவிர வேறு வழியில்லை சுவாமி என்று சொல்ல, அப்படியே ஆகட்டும், நாளை இந்த சூரனோடு யுத்தம் செய்து அவனை வதைத்து தேவர்களுக்கு பெருவாழ்வு தருகிறேன் என்று எம்பெருமான் திருவுள்ளம் பற்றினார் என்கின்ற இந்த அளவோடு வீரவாகு தேவர் தூது என்கின்ற புனிதமான பகுதியை திருநிறைவு செய்வோம். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, துப்பை கூறு செய்தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மங்கை வாழ்க, யானைதன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஞான தண்டாயுத பாணிக்கு அரோகரா.